You are welcome to V.M. Khaleelur Rahman channel. அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு மிக முக்கிய பங்குச்சந்தை செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. பங்குச்சந்தை வணிகம் சரிவு, முதலீட்டாளர்களுக்கு ரூபா 5 லட்சம் கோடி இழப்பு. இந்திய பங்குச்சந்தை வணிகம் நேற்றை தொடர்ந்து இன்றும் சரிவுடன் முடிந்தது. சென்செக்ஸ், நிஃப்டி ஆகிய இரண்டும் 1% வரை சரிந்தன. புள்ளிப்பட்டியலில் அனைத்து துறை பங்குகளும் சரிவுடன் காணப்பட்டன. பெரிய நிறுவனங்களின் பங்குகளும் சரிந்தன. டாடா ஸ்டீல், இன்ஃபோசிஸ் ஆகிய இரு நிறுவனங்கள் மட்டுமே ஆதாய பட்டியலில் இருந்தன. அதிகபட்சமாக சென்செக்ஸ் பட்டியலில் Eternal, M&M, UltraTech cement, power grid, Nestle India, Bajaj finance, Hindustan Unilever ஆகிய நிறுவனங்களின் பங்குகள் 1.75% முதல் அதிகபட்சமாக 4.1% வரை சரிந்திருந்தன. நேற்றும் பங்குச்சந்தை சரிவுடனே காணப்பட்டது. சென்செக்ஸில் மட்டுமே 443.67 லட்சம் கோடி இழப்பு ஏற்பட்டது. இதன் மூலம் சமீபத்திய நிலவரப்படி முதலீட்டாளர்களுக்கு ரூபா 5.47 லட்சம் கோடி வரை இழப்பு ஏற்பட்டுள்ளதாக நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். மும்பை பங்குச்சந்தை குறியீட்டு எண் சென்செக்ஸ் 872.98 புள்ளிகள் சரிந்து 81,186.44 புள்ளிகளாக வணிகம் நிறைவு பெற்றது. மொத்த வணிகத்தில் இது 1.06% சரிவாகும். தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிஃப்டி 261.55 புள்ளிகள் சரிந்து 24,683.9 0 புள்ளிகளாக நிறைவு பெற்றது. இது மொத்த வணிகத்தில் 1.05% சரிவாகும். இரண்டு நிறுவன பங்குகள் மட்டுமே உயர்வு. வணிகத்தின் தொடக்கத்தில் 82,116 புள்ளிகளாக தொடங்கிய சென்செக்ஸ் 82,250 வரை சென்றது. இது இன்றைய நாளின் அதிகபட்ச உயர்வாகும். நாளின் பிற்பாதியில் சற்று சரிந்து 81,153 என்ற இன்றைய நாளின் அதிகபட்ச சரிவை எட்டியது. வணிக நேர முடிவில் 872 புள்ளிகள் வரை சரிந்து 81,186 புள்ளிகளாக வணிகம் நிறைவு பெற்றது. சென்செக்ஸ் பட்டியலில் உள்ள முதல் 30 தரப்பங்குகளில் இரண்டு நிறுவனங்களின் பங்குகள் மட்டுமே உயர்வுடன் இருந்தன. Tata Steel 0.72%, Infosys 0.06% உயர்ந்திருந்தன. எஞ்சிய 28 நிறுவனங்களின் பங்குகள் சரிவுடன் காணப்பட்டன. அதிகபட்சமாக எட்டர்னல் 5.10%, Maruti Suzuki 2.71%, M&M 2.07%, Nestle India 2.05%, Power Grid 2.03%, UltraTech Cement 1.95%, Bajaj Finance 1.91%, Hindustan Universal 1.75%, Bajaj Finserv 1.63% சரிந்திருந்தன. நிஃப்டி நிலவரம். நிஃப்டியை பொறுத்தவரை 24,996 புள்ளிகளுடன் தொடங்கியது. அதிகபட்சமாக 25,010 புள்ளிகள் வரை உயர்ந்தது. பிற்பாதியில் தொடர்ந்து சரிந்து அதிகபட்சமாக 24,669 புள்ளிகள் வரை சரிந்தது. வணிக நேர முடிவில் 261 புள்ளிகள் சரிந்து 24,683 புள்ளிகள் வரை சரிந்தது.
நிஃப்டி பட்டியலில் உள்ள 50 தர பங்குகளில் Coal India, ONGC, Tata Steel, Hindalco, Doctor Reddy, Infosys ஆகிய நிறுவனங்கள் ஆதாய பட்டியலில் இருந்தன. இதேபோன்று Eternal, Hero MotoCorp, Bajaj Auto, Shriram Finance, Maruti Suzuki, Eicher Motors, Cipla உள்ளிட்ட நிறுவன பங்குகள் சரிவை சந்தித்தன.